கன்னிராசி லக்னத்துக்கு ஏழாம் இடம் பாதகஸ்தானம். கேது என்ன பண்ணும் அப்படின்னா, கேது அப்படிங்கிறது ஒரு கொடிய நோய் கண்டத்தை ஏற்படுத்துவார். துலாம் ராசி லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார். அப்போ அதை வந்து என்ன நீங்கள் பண்ணணும் அப்படின்னா, பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது ஒரு லாஸ். அப்போ ஒரு ஹெவி லாஸ் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த குரு சனி பார்வையால் உங்களுக்கு லாபம் வரும். பன்னெண்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால அது ஒரு விரயத்தையும் கொடுக்கும் அப்படின்னு அர்த்தம். அப்போ என்னன்னா, பிஸ்னஸில் வந்து உங்களுக்கு இப்போ டைமே இல்லாமல் தூக்கவே முடியாத ஒரு சூழ்நிலைக்கு வந்து உங்களுக்கு இன்கம் எந்தெந்த வழியில் வரணும்னு உங்களால் பணம் எண்ண முடியாத ஸ்டேஜுக்கு நீங்கள் போக போகிறீங்க.
மலையாள மாந்திரிகர் என் என் சந்திரகுமார் அவர்கள் விழுப்புரத்தில் புதிய கிளை திறந்துள்ளார். அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரே இடத்தில் தீர்வு காண கீழே கொடுக்கப்பட்டுள்ள முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
சிம்ம ராசிக்கான வக்ர சனி பெயர்ச்சி பலனானது என்னவா இருக்கும் ஐயா?
இப்போ சிம்மராசி லக்னக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சனி வக்ர பெயர்ச்சி, அதாவது இருபத்தொம்போது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு நவம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த சனி வக்ர காலத்தில் என்ன பலன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ சனி பகவான் வந்து கு பூர குருவின் நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்தில் வக்ரமாகிறார். அப்போ அதனால் குரு சனி நம்ம ரெண்டையும் கம்பைன் பண்ணி தான் நம்ம வந்து பலன் பார்க்க முடியும். அப்போது இந்த சனி பகவான் வந்து எந்த இடத்துல இருந்து இப்போது பலன் தர்றாரு அப்படின்னா, ஏழாம் இடமான கண்டக சனி அதுதான் வந்து இப்போ சிம்மராசிக்கு போயிட்டுருக்கு. அப்போ அந்த இடத்துல இருந்து வக்ரம் பெறார். அப்போ அந்த கண்டக சனி கால கட்டத்தில் எந்தெந்த வீட்டையெல்லாம் அவர் பார்க்குறாருன்னா, ஒன்று நாலு ஏழாம் வீட்டை அவர் பார்க்குறாரு. அப்புறம் குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து எந்த வீட்டை பார்க்குறாங்கன்னா நாலாம் வீட்டை பார்க்குறாங்க. இப்போ பொதுவாகவே குரு பார்க்கும் இடம் சுபம் பெறும், சனி பார்க்கும் இடம் பாழ். ஆனால் இந்த சனி வக்ரமாய் பார்க்கும் இடம் சுபம் பெறும். அப்போ இந்த குருவும் சனி ரெண்டு பேரும் சேர்ந்து எந்த வீட்டை பார்க்குறாங்க அப்படின்னா நாலாம் வீட்டை பார்க்குறாங்க. சிம்மராசிக்கு நாலாம் வீட்டை இவங்க ரெண்டு பேரும் சுப பார்வையால் பார்க்குறாங்க. அப்போது இந்த நாலாம் வீடு விருத்தி பெறும். அப்போ நாலு அப்படின்னா என்னென்னா, நாலு சுகஸ்தானம், நாலு வீடு, நாலு வண்டி, நாலு தாயார், நாலு ஒரு புது பிஸ்னஸ். அப்போ இது எல்லாமே பலம் பெறுது அப்படின்னு அர்த்தம். அப்போ என்ன, தாயாரின் உடல் நலம் மேம்படும். அடுத்து தாயாருக்கு வந்து ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்க போகுது. அடுத்து வந்து நீங்கள் அடுத்து புது வண்டி வாங்க போகிறீங்க, பழைய வண்டி இருந்துச்சுன்னா அதை போட்டுட்டு புது வண்டி வாங்க போகிறீங்க. அடுத்து வந்து வீடு கட்ட போகிறீங்க, வீடு வாங்க போகிறீங்க, இல்லைன்னா இடம் வாங்க போகிறீங்க. இந்த இடத்த வந்து குரு பகவானும் சனி பகவானும் பார்க்குறாங்க. அடுத்த நாள் வந்து பால், அப்போ பால் சார்ந்த வியாபாரம். அடுத்த நாள் வந்து ஃபைனான்ஸு, நாலு வந்து ஷேர் மார்க்கெட், நாலு வந்து ஒரு ஃபேக்ட்ரி, நாலு வந்து ஒரு தோட்டம், நாலு அக்ரிகல்ச்சர். அப்போ இது சார்ந்த விஷயங்கள்லாம் நமக்கு நல்ல லாபத்தை கொடுக்க போகுது அப்படின்னு அர்த்தம்.
நாலு வந்து ஹார்ட்டு, கிட்னி. அப்போ உங்களுக்கு ஹார்ட்டு, கிட்னி சார்ந்த ப்ராப்ளம்ஸ் இருந்ததுன்னா அதெல்லாம் சரியாயிடும் அப்படின்னு அர்த்தம். அடுத்து சிம்மராசி லக்னத்துக்கு பாதகஸ்தானம் ஒம்பது. அந்த ஒன்பதாம் இடத்தையும் சனி பகவான் பார்க்கறதுனால, பாதகஸ்தானத்தையும் பார்க்கறதுனால அந்த பாதகம் அனைத்தும் தவிடுபடியாகி உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தோடைய சுப பலன்களையும் கொடுக்க போறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா உங்களுக்கு பாக்கியம் அதிகமாக கிடைக்க போகுது. அப்போ நான் எஃபர்ட் கம்மியாக போட்டு இப்போ லாபம் அதிகமாக பார்க்க போகிறேன் அப்படிங்கிற பீரியடு தான் இரு இந்த காலகட்டம். அதாவது கண்டகச்சனியாக இருக்குது அப்படின்னு பயந்துட்டு இருந்த சிம்மராசிக்காரங்க எல்லாருமே இந்த வக்ர காலகட்டங்களில், அதாவது இந்த நாலரை மாதம் காலகட்டத்தில், இந்த வக்ர காலத்தில் இந்த சனி பகவான் ரொம்ப சுபமான பலனை கொடுக்க போகிறாரு. இந்த பீரியடில் ஒரு புது பிஸ்னஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, ஒரு புது இன்கம் வரக்கூடிய விஷயத்தை நீங்கள் பண்ண போகிறீங்க, புது வீடு குடி புகுவீர்கள், கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க. இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது. ஒன்றும் இல்லை, பல தொழிலில் இன்கம் வரப்போகுது. நான் இவ்வளோ இந்த பிஸ்னஸ் பண்ணேன், அது லாஸ் ஆகிடுச்சு, எனக்கு இந்த ஜாபில் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாம் இப்போ வந்து ஒரு இடமாறுதல்னால, ஒரு ஊர் மாறுதல்னால, ஒரு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுனால ஒரு நல்ல ஒரு சுப பலனை பெற போகிறாங்க. நான் இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போய் நான் உட்கார வேணாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்கள பேசாமல் இவ்வளோ கடன் இருக்குது எல்லாத்தையும் டிஸ்போஸ் பண்ணிவிட்டு நம்ம ரிலீஃப் ஆயிடலாமா அப்படின்னு நினச்சிட்டு இருந்த சிம்மராசி லக்னக்காரங்களுக்கு இப்போ பாதகஸ்தானையும் சேர்த்து சனி பகவான் வக்ர பார்வையால் பார்க்கறதுனால இது எல்லா ப்ராப்ளமும் நீங்கி அவங்க வந்து ஒரு டாப் பொசிஷனுக்கு போய் உட்கார போகிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த சிம்மராசி லக்னக்காரங்களுக்கான பலன். இப்போ வழிபாடுகள் நான் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தாயாரை பேணி காத்தல். அப்போ அவங்கள வந்து மனநோகிற மாதிரி எந்த விஷயமும் பண்ணக்கூடாது, அவங்கள வந்து ரொம்ப நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு அர்த்தம். அடுத்து பெண் தெய்வங்களுக்கு, இப்போ உங்களுக்கு வந்து குலதெய்வம் ஒரு பெண் தெய்வமாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து புடவை எடுத்து சாத்தி பொங்கல் வைத்து வழிபடுவதால் இந்த சனி பகவானுடைய பலன்கள் வந்து இன்னும் நல்லா சுப பலன் பெறும் அப்படிங்கிறது தான் இந்த சிம்மராசி லக்னக்காரங்களுக்கான பலன்.
கன்னி ராசிக்கான வக்ர சனி பெயர்ச்சி பலனானது என்னவா இருக்கும் ஐயா?
இப்போ கன்னிராசி லக்னக்காரங்களுக்கு இந்த வக்ரசனி பெயர்ச்சி காலம், அதாவது இருபத்தொம்போது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு பதினஞ்சு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டத்தில் என்ன பலன் கொடுக்க போகுது அப்படின்னா, இப்போ சனி பகவான் ஆறாம் இடத்துல இருந்து பார்வை செய்கிறார். அப்போது ஆறாம் இடம் அப்படிங்கிறது என்னென்னா ருணரோக சத்துருஸ்தானத்தில் சனி வக்ரமாகி மூணாம் இடத்தை குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பார்க்குறாங்க. அப்போ சனி நின்ற நட்சத்திரம் பூரட்டாதி, அது குருவோடைய நட்சத்திரம். அப்போ அந்த குருவுடைய பார்வை மூணாம் இடத்துல விழுது, சனியோட பார்வையும் மூணாம் இடத்துல விழுது. அப்போ சனி பார்க்கும் இடம் பால், ஆனால் வக்ர சனி பார்க்கும் இடம் விருத்தி. அப்போ இந்த மூணாம் இடத்தை இந்த குரு சனி ரெண்டு பேரும் பார்த்து விருத்தி பண்ணுறாங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த மூணாம் இடம் அப்படிங்கிறது என்னன்னா முயற்சி ஸ்தானம், விஜய வீரிய தைரியஸ்தானம் அப்படின்னு. அப்போது இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஏதாவது முயற்சி எடுத்தீங்கன்னா அந்த முயற்சி பலிதமாகும்.
அப்போது நான் வந்து ஏதோ ஒன்று நான் பண்ணணும்னு நினைக்கிறேன், ரொம்ப நாள் நான் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன், அது எனக்கு கிடைக்கவே இல்லை அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா அது கிடைச்சும். முயற்சிகள் பலிதமாகும். இவ்வளவு நாள் முயற்சி தோல்வியாக இருந்தது, இப்போ முயற்சி பலிதமாகும். அடுத்து அது ஒன்று. அடுத்து விஜய வீரிய தைரியஸ்தானம். இந்த காலகட்டத்தில் எனக்கு தைரியம் கூடும். எனக்கு வந்து உடம்புல இருந்த நோய் பிணியெல்லாம் நீங்கி எனக்கு வந்து நான் ஹெல்த் இம்ப்ரூவ் ஆயிடும், வீரியம் அதிகமாகும். உங்களோட உடம்புல வந்து இருக்கிற அந்த கெட்ட விஷயங்கள்லாம் வெளியேறி நீங்கள் வந்து புத்துணர்ச்சி பெறுவீங்க. மூணாம் இடத்த குருவும் சனியும் ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்கறதுனால நீங்கள் வந்து தூய்மை அடைவீங்க அப்படின்னு அர்த்தம். என்ன அப்படின்னா உங்கள்கிட்ட இருக்கிற அந்த கெட்ட நெகட்டிவிட்டியெல்லாம் போய் உங்களுக்குள்ள ஒரு பாசிட்டிவிட்டி கொடுக்க போகிறாங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ வந்து இவங்களுக்கான பாசிட்டிவ்ஸ் இது. நெகட்டிவ்ஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இவங்க கன்னிராசி லக்னத்துக்கு ஏழாம் இடம் பாதகஸ்தானம். அந்த இடத்துல யார் இருக்கிறாங்கன்னா ராகு பகவான் இருக்கிறாரு. அது ஒரு மைனஸ் பாயிண்ட். அப்போ அந்த ஏழாம் இடம் அப்படிங்கிறது கணவன் மனைவி ஸ்தானம், கலத்திரஸ்தானம், ஒரு பார்ட்னர்ஷிப்பு, நம்ம இருப்பிடம், இது எல்லாமே ஏழு. அப்போ அந்த இடத்துல ராகு இருக்கிறாரு. ராசி லக்னத்துக்குள்ளேயே கேதுவாயிருக்கு. அப்படின்னா என்ன அப்படின்னா கணவன் மனைவிக்குள் ஒரு கருத்து மோதல், கணவன் மனைவிக்குள் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கம்மியாகி ஒரு பிரிவு, இதெல்லாம் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். அதனால் அதில் வந்து ரொம்ப கவனம் தேவை அப்படின்னு அர்த்தம். ஒரு ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு பிரேக்கப் நடக்கும். நான் வந்து ஒருத்தர் கூட ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு ஒரு நான் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா அதுலேருந்து பிரேக்கப் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ஜாஸ்தி. அப்போ அதனால் இதில் ரொம்ப கவனமாக இருந்துட்டோம் அப்படின்னா இந்த சனி பகவானோ இந்த ராகு கேதுவோ எந்த ப்ராப்ளமும் பண்ண மாட்டாங்க. அப்புறம் இந்த ராசிக்குள் இருக்கும் கேது என்ன பண்ணும் அப்படின்னா, கேது அப்படிங்கிறது ஒரு கொடிய நோய் கண்டத்தை ஏற்படுத்துவார். அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு மாரகத்துக்கு நிகரான கண்டத்துக்கு நீங்கள் போய் இந்த குரு சனி பா பார்வையினால நீங்கள் தப்பிச்சு வந்துடுவீங்க அப்படின்னு அர்த்தம். அதாவது மாரகத்துக்கு நிகரான ஒரு இதுக்கு போயிட்டு நீங்கள் தப்பிச்சு வந்துடுவீங்க அப்படின்னு. ஏன்னா இந்த குரு சனி வந்து சப்போர்ட் பண்ணுறாரு, ராகு சப்போர்ட் பண்ணல. அப்போ இந்த ப்ளஸ்ஸும் இந்த மைனஸும் ரெண்டும் சேர்ந்து இந்த கன்னிராசி லக்னக்காரங்களுக்கு நடக்கும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது எதில் அப்படின்னா நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும். அடுத்து வந்து கிட்னி, இந்த ரெண்டுத்துலேயும் ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா ஒரு மாஸ்டர் ஹெல்த் செக்கப் எடுத்துக்கோங்க. ஒரு நல்ல ஒரு சுபமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் இப்போது ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்க, ஒரு சொந்த வீடு வாங்க முயற்சி பண்ணுறீங்க, ஒரு வெளியூர் போகிறீங்க அப்படின்னா அதெல்லாம் இம்மிடியேட்டாக நடந்துடும். அப்போ ஃபாரின் போகிறதுனா தாராளமாக ட்ரை பண்ணலாம், உடனேவே எனக்கு விசா கிடச்சிரும். அடுத்து வந்து நான் ஒரு புது வேலைக்கு ட்ரை பண்ணுறேன், எனக்கு இவ்வளோ நாள் வந்து சம்பளம் கம்மியான வேலைக்கு போயிட்டுருக்கேன் அப்படின்னா அதிக சம்பளத்தில் ஒரு நல்ல பொசிஷனில் ஒரு வேலை கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும். ஊர் விட்டு ஊர் போனீங்கன்னா இன்னும் ரொம்ப சிறப்பான பலனாக இருக்குது. அப்புறம் பூர்வீகத்தை டிஸ்போஸ் பண்ணி ஒரு புதுசாக ஒரு வீடு வாங்குறதுக்கு இடம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. நீங்கள் வழிபாடுகள் என்ன பண்ணணும் அப்படின்னா சனிக்கிழமை சனீஸ்வர வழிபாடும், அடுத்து ராகு காலத்தில் துர்க்கை வழிபாடும், யமகண்ட நேரத்தில் கேது வழிபாடு, விநாயகர் வழிபாடு ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு தரவிருக்குது. அப்போது இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து ரொம்ப ஒரு ஒரு விஷயத்தையும் கேர்ஃபுல்லாக கவனமாக பண்ணீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. மெயின் வந்து மனம் சார்ந்த பிரச்சனை, பணம் சார்ந்த பிரச்சனை, குடும்பத்திற்குள் பிரிவினை, இது மட்டும்தான் நெகட்டிவிட்டியே தவிர நம்ம கவனமாக இருந்துட்டோம் அப்படின்னா எந்த பிரச்சனையும் ஏற்படாது. இதுதான் வந்து இந்த கன்னிராசி லக்ன காலங்களுக்கான பலன்.
துலாம் ராசிக்கான வக்ர சனி பெயர்ச்சி பலனானது என்னவா இருக்கும் ஐயா?
இப்போ துலாம் ராசி லக்னக்காரங்களுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி காலம், அதாவது இருபத்தொம்போது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு நவம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த சனி பகவான் துலாம் ராசி லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்துலேருந்து ரெண்டு ஏழு பதினொன்றாம் வீட்டை பார்க்குறாரு. அப்போது இந்த ரெண்டு ஏழு பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா மெயின் இன்கம், மெயின் வந்து வரவு. இதுதான் ரெண்டு ஏழு பதினொன்று. ரெண்டாம் இடம் வந்து தனஸ்தானம். இப்போது சனி பகவான் வந்து பூரட்டாதி நட்சத்திரமான குருவின் நட்சத்திரத்திலிருந்து வக்ரமாகிறார். அப்போ அந்த குரு பகவான் எந்த வீட்டை பார்க்குறாருன்னா குருவும் சனியும் சேர்ந்து ரெண்டாம் வீட்டை சுப பார்வையோடு பார்க்குறாங்க. பொதுவாகவே சனி வந்து சனி பார்க்கும் இடம் பால், ஆனால் வக்ர சனி பார்க்கும் இடம் விருத்தி. அப்போ இந்த குருவும் சனியும் ரெண்டும் சேர்த்து இந்த ரெண்டாம் இடத்தை இந்த துலாம் ராசி லக்னக்காரத்துக்கு பார்க்குறாங்க. ரெண்டு வந்து தனம், குடும் குடும்பம், வாக்குஸ்தானம், இந்த இடத்த பார்க்குறாரு. அப்படின்னா என்னன்னா தனம். அப்போ இன்கம் வர ஆரம்பிச்சிரும். நீங்கள் மணி ரிலேட்டட் பிஸ்னஸ் பண்ணுவீங்க, ஃபைனான்ஸ் பண்ணுவீங்க, பண முதலீடு போட்டு அதிலிருந்து ஒரு இன்கம் பார்ப்பீங்க. Share market trading, brokerage, agri, construction, இது எல்லாமே நீங்கள் பண்ணுவீங்க. அடுத்து ரெண்டாவது குடும்பம். அப்படின்னா என்னென்னா குடும்பம் அமையும். ஃபஸ்ட்டு மேரேஜ், செகண்ட் மேரேஜ், இல்லைன்னா எனக்கு மேரேஜில் ப்ராப்ளம்ஸ் இருக்குது, இல்லைன்னா கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறாங்க, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை அப்படின்னா இதெல்லாம் வந்து நடக்கும். ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்குள்ளே ஒரு பிரச்சனையாகி பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னா திரும்ப அவங்க வந்து சேருவாங்க. ஒரு பார்ட்னர்ஷிப்பில் பிரேக்கப் ஆகிடுச்சு அப்படின்னா திரும்ப அது ரீயூனியன் ஆகி ரீஜாயின் ஆகி நம்ம திரும்ப பழைய பிஸ்னஸை எதை நம்ம விட்டோமோ அது திரும்ப நம்ம தொடருவோம் அப்படின்னு அர்த்தம். அடுத்து பதினொன்றாம் இடம். பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது லாபஸ்தானம். அப்போ இப்போ லாபம் எனக்கு அபரிவிதமாக வரும் அப்படின்னு அர்த்தம். இப்போது இந்த துலாம் ராசி லக்னத்துக்கு பதினொன்றாம் இடம் பாதகஸ்தானமும் கூட. அந்த வீட்டை இப்போ சனி பகவான் சுப பார்வையால் பார்க்குறாரு. அப்படின்னா என்னன்னா உங்களுக்கு லாபம் வந்து அபரிவிதமாக வரப்போகுது. அப்போ நீங்கள் எதில் இறங்குனீங்கனாலும் இப்போ நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். ஒரு இடம் விட்டு இன்னொரு இடத்துக்கு போய் ஒரு லாங் ட்ராவல் பண்ணி ஒரு பிஸ்னஸ் பண்ணுவீங்க, அதில் இன்கம் ஈட்டுவீங்க அப்படின்னு அர்த்தம். இதை வந்து கமிஷன், புரோக்கரேஜில் எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல இது கிடைக்கும். அக்ரி லேண்ட் இருக்குது, எனக்கு நான் அதில் வந்து ஏதோ ஒரு ப பண்ணை போடுறேன், மாடு வைக்கிறேன், கோழி வைக்கிறேன் அப்படின்னா இது எல்லாமே ஒரு நல்ல இன்கம்மை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பீரியடு. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இப்போ வந்து துலாம் ராசி லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார். அப்போ அதை வந்து என்ன நீங்கள் பண்ணணும் அப்படின்னா, பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது ஒரு லாஸ். அப்போ ஒரு ஹெவி லாஸ் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த குரு சனி பார்வையால் உங்களுக்கு லாபம் வரும். பன்னெண்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால அது ஒரு விரயத்தையும் கொடுக்கும் அப்படின்னு அர்த்தம். அப்போ என்னன்னா உங்களுக்கு இன்கம்ஸ் வர வர அதை ஒரு ஃபிக்ஸ்டு அசட்டாக மாற்றிக்கிறது சிறப்பு. அடுத்து பன்னெண்டாம் இடம் ஆன்மீக ஸ்தானமும் கூட. அப்போ கோயில் திருப்பணிகளுக்கு நீங்கள் வந்து பணத்தை விரயம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய லாபம் இன்னும் அபரிவிதமாக வரும் அப்படின்னு அர்த்தம். அடுத்து பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது ஒரு யாத்திரை அப்படின்னு அர்த்தம். அப்போ வந்து ஒரு மலை கோயில்களுக்கோ இல்லைன்னா ஒரு இமயமலைக்கான ட்ராவலோ, ஒரு கங்கை, அந்த மாதிரி ஒரு புனித நீர்நிலைகளுக்கு, மலைகளுக்கு, காடு சார்ந்த இடங்களுக்கு ஒரு புனித யாத்திரை போயிட்டு வந்தீங்கன்னா இன்னும் ரொம்ப சிறப்பான பலன்களை வந்து இந்த கேது பகவானும் இந்த குரு சனி கூட சேர்ந்து கொடுப்பாரு அப்படிங்கிறது. இப்போ அது இல்லாமல் உங்களுக்கு வந்து எஜுகேஷனில் ஒரு நல்ல இன்கம் வர்றதுக்கு, அடுத்து ஸ்போர்ட்ஸில் நல்ல இன்கம் வர்றதுக்கு, இப்போ வந்து நான் வந்து ஒரு விஷயத்தை வந்து நான் இடைத்தரகராக இருந்து நான் வந்து ரியல் எஸ்டேட் பண்ணிகிட்ருக்கிறேன், இல்லைன்னா ஒரு ஷேர் புரோக்கராக இருக்கிறேன், அதில் வந்து நான் ட்ரைனிங் கொடுக்குறேன், நான் வந்து கிளாஸ் எடுக்கிறேன், நான் டியூஷன் எடுக்கிறேன் அப்படின்னா இந்த எஜுகேஷன் சார்ந்த விஷயங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வந்து உங்களுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். அப்புறம் ஓவர்சீஸு, அயல்நாடு அயல் தேச தொடர்பு இப்போ பிரகாசமாக இருக்குது அப்படின்னு. அடுத்து இப்போ ஆடை ஆபரண சேர்க்கையும் நீங்கள் வாங்குவீங்க. என்ன இந்த கேது பன்னெண்டில் இருக்கிறதுனால எதெல்லாம் வருதோ அதை நீங்கள் வந்து கரெக்டாக கெட்டியாக பிடிச்சிக்கணும், அதை நீங்கள் விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதான் நீங்கள் காஷியஸாக இருக்க வேண்டிய விஷயம். அப்புறம் உங்களுக்கான வழிபாடுகள் என்னென்னா, கோயில் சார்ந்த அறப்பணிகளுக்கு செலவு பண்ணுங்கள். அடுத்து ஆன்மீக ட்ராவல் அதிகம் போயிட்டு வாங்க. இது பண்ணிங்கன்னா இன்னும் வந்து உங்களுக்கு சுப பலன்கள் இன்னும் அதிகமாக நீங்கள் பெறுவீங்க. இதுதான் துலாம் ராசி லக்னக்காரங்களுக்கான பலன்.
விருச்சிக ராசிக்கான வக்ர சனி பெயர்ச்சி பலனானது என்னவா இருக்கும் ஐயா?
இப்போ விருச்சிக ராசி லக்னக்காரங்களுக்கு இந்த சனி வக்ர காலம், அதாவது இருபத்தொம்போது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு நவம்பர் மாதம் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை எப்படி இருக்க போகுது அப்படின்னா, இப்போ வந்து சனி பகவானின் பார்வை எந்த வீட்டுக்கு விழுது அப்படின்னா ராசியை பார்க்குறாரு. எந்த இடத்துல இருந்து? நாலாம் இடத்துல இருந்து. அப்போ நாலாம் இடத்துல சனி பகவான் இருந்தால் அதுக்கு பேர் அர்த்தாஷ்டம சனி. அப்போ அந்த சனி பகவான் இப்போ வக்ரம் அடைஞ்சிருக்கார். அப்போ பொதுவாகவே குரு பார்க்கும் இடம் விருத்தி, சனி பார்க்கும் இடம் பாழ். ஆனால் இங்கே சனி வந்து வக்ரம் அடைஞ்சு பார்க்கறதுனால அந்த பார்வை விருத்தி. அப்போ குருவும் சனியும் சேர்ந்து எந்த ராசியை பார்க்குறாங்க அப்படின்னா விருச்சக ராசி லக்னத்தவே பார்க்குறாங்க. அப்போ உங்கள் ராசி லக்னத்தவே சனியும் குருவும் சேர்ந்து சுப பலனாக பார்க்குறாங்க நாலாம் இடத்துல இருந்து. அப்போது ராசி லக்னத்தை பொதுவாகவே குரு பார்த்தாலோ சனி பார்த்தாலோ என்ன அப்படின்னா ராசி லக்னம் அப்படிங்கிறது ஜாதகர், ஜாதகரின் வளர்ச்சி. அப்போ உங்களுடைய வளர்ச்சி மேம்படும், உங்களுடைய செல்வாக்கு ஒரு படி உயரப்போகுது, அழகு கூடும், இளமை அதிகமாகும், உங்களுக்கு வந்து போகிற இடத்துல எல்லாம் பெயரும் புகழும் கிடைக்கும். ஈஸியாக வந்து நீங்கள் இந்த காலகட்டத்தில் மணி மேக் பண்ணிடுவீங்க. துன்பம் அகலும், ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். நீங்கள் வந்து ஈஸி எந்த ஒரு விஷயத்தையும் வந்து இப்போ இந்த காலகட்டத்தில் ஒரு விருச்சிக ராசி லக்னக்காரங்கிட்ட கொடுத்தா ஈஸியாக அந்த ஹார்டான விஷயத்த ரொம்ப சிம்பிளாக முடிச்சிருவாங்க. உங்களுக்கு வந்து வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்கும். பிஸ்னஸில் வந்து உங்களுக்கு இப்போ டைமே இல்லாமல் தூக்கவே முடியாத ஒரு சூழ்நிலைக்கு வந்து உங்களுக்கு இன்கம் எந்தெந்த வழியில் வரணும்னு உங்களால் பணம் எண்ண முடியாத ஸ்டேஜுக்கு நீங்கள் போக போகிறீங்க. அசட்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்க போகுது. லாபம் வந்து எப்படி வரும்னா காயின்ஸாக வரும், அசட்ஸாக வரும், மணியாக வரும், கமாடிட்டிஸாக வரும், கோல்டாக வரும். இப்போ விருச்சிக ராசி லக்னக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட் நல்லா கை கொடுக்கக்கூடிய ஒரு பீரியட் தான் இந்த ஒரு நாலரை மாத காலகட்டம். இப்போது இந்த குரு சனி பார்க்குற பீரியடை நம்ம எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா, இந்த பீரியடில் ஏதாவது ஒரு புது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஹை வேல்யூ இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு கூட நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். அடுத்து நான் ஒரு புது ஜாபுக்கு நான் போக விரும்புகிறேன் அப்படின்னா தாராளமாக இப்போவே முயற்சி எடுங்க, இமீடியட்டாக கிடச்சிரும். விருச்சக ராசி லக்னக்காரங்களுக்கு பாதகஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல எந்த கிரகமுமே இல்லை, எந்த கிரகமும் பார்க்கவும் இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்னா எந்த ப்ராப்ளமும் இல்லை. விருச்சக ராசிக்கு டபுள் ட்ரிபிள் டிக் அப்படின்னா என்னென்னா எல்லாமே சுப பலன் தான். நீங்கள் ஏதாவது ஒரு கொடிய நோய்வாய்ப்பட்டிருந்தீங்கன்னா கூட அதுலேருந்து கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகி ரெக்கவர் ஆகி வந்துடுவீங்க. ஏதோ ஒரு லாஸ் உங்களுக்கு ஏற்பட்டுச்சுன்னா கூட அதில் எல்லாமே கடனை எல்லாம் அடைச்சி ரொம்ப மீண்டு வந்து ஒரு உயர்வான ஸ்டேஜுக்கு நீங்கள் போய் உட்காரக்கூடிய இது ஒரு காலகட்டம். நீங்கள் எந்த ஒரு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னா மனம் சார்ந்த பிரச்சனை ஏற்படும். ஏன்னா உங்களுக்கு இப்போ தூக்கம் குறைய வாய்ப்பு. ஏன்னா வேலை பளுனாலேயோ இல்லை டைமின்மைனாலேயோ உங்களால் தூங்க முடியாது. அப்போ அதுக்கான சொல்யூஷன் மட்டும் நீங்கள் கரெக்டாக எடுத்துக்கணும். அப்போ யோகா, தியானம், மெடிடேஷன், பிராணாயாமம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணி உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் கவனமாக பார்த்துக்கோங்க. அது மட்டும்தான் நீங்கள் கவனமாக பார்த்துக்க வேண்டியதை தவிர மென்டலி நீங்கள் டிஸ்டர்ப்டாக வாய்ப்பு இருக்குது. அதை மட்டும் நீங்கள் கண்ட்ரோல் வச்சுக்கணும். மற்றபடி பணம் சார்ந்த பிரச்சனைகளோ தொல்லை தந்த எல்லா விஷயம் அகன்று உங்களுக்கு வந்து செல்வச் செழிப்பு ஏற்பட்டு மேல்மேலும் உயரத்துக்கு நல்லா போவீங்க. நீங்கள் நினச்ச இடத்துக்கு நீங்கள் போய் உட்காரக்கூடிய காலகட்டம் வெகு தொலைவில் இல்லை அப்படிங்கிறதா இந்த விருச்சக ராசி லக்னக்காரங்களுக்கான பலன்.